இந்த சேனலில் பதிவேற்றப்படும் கதை அனைத்தும் கற்பனை கதையே. யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தோடு இதில் பயன்படுத்தும் பெயர், கதாபாத்திரங்கள் யாரையும் குறிப்பிடுவதல்ல.
இந்த ஊர்ல ரெண்டு பால்காரங்க. ஒருவன் பால்ல நம்பிக்கை கலந்தான், இன்னொருவன் பால்ல தண்ணி கலந்தான். ரெண்டு பேரும் குவாலிட்டின்னு சொல்லி பால் வித்தாங்க. ஆனா உண்மை தெரிஞ்சப்புறம் ஒருவனுக்கு மக்களோட அன்பு கிடைச்சது, இன்னொருவனுக்கு மக்களோட வெறுப்பு தான் கிடைச்சது. சஸ்தமா இருக்குன்னு வாங்கின பால் உங்க பசங்க ஹெல்த்த கெடுக்குதா? இந்த கதை பால் பத்தி மட்டும் இல்ல. நம்பிக்கைய வித்த ஒருத்தன் ஜெயிச்சான், ஏமாந்த ஒருத்தன் எல்லாத்தையும் இழந்தான். முடிவுல என்ன நடந்துச்சுன்னு தெரியணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அந்த கிராமத்தின் பெயர் பெரிதாக எங்கும் பிரபலமாக இல்லை. மாவட்ட தலைநகரத்திலிருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தூரத்தில் நெல் வயல்கள், கரும்பு தோட்டங்கள், பனை மரங்கள், மாட்டுக் கொட்டகைகள், மண் வாசனை மிக்க மாலைக்காற்று இவை எல்லாவற்றோடும் அமைதியாக தன் வாழ்வை நடத்திக் கொண்டிருந்தது அந்த ஊர். அந்த ஊரில் காலை நேரம் என்றால் கோயில் மணி ஒலியும் மாடுகளின் கழுத்தில் கட்டிய மணிகளின் ஒலியும் கலந்து எழுவது வழக்கம். அந்த ஊர்ல எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒருத்தன் இருந்தான். அவன் பெயர் ரங்கசாமி. ரங்கசாமி ஒரு சாதாரண பால் வியாபாரி அல்ல. அவன் தன் அப்பாவிடமிருந்து கற்றுக்கொண்ட ஒரே பாடத்தை வாழ்நாள் முழுவதும் மறக்காதவன். பால் வெள்ளையா இருக்கணும், மனசும் அப்படிதான் இருக்கணும். ரங்கசாமிக்கு சொந்தமாக 35 பசுமாடுகள் இருந்தன. அவை எல்லாம் ஊரின் பின்புறம் இருந்த பெரிய கொட்டகையில் சுத்தமாக பராமரிக்கப்பட்டன. மாடுகளுக்கு கொடுக்கும் தீவனத்திலிருந்து தண்ணீர் வரை எல்லாமே அவன் நேரடியாக கவனிப்பான். ஒரு மாடு கூட பசியோ நோயோ அடையக்கூடாது என்பதில் அவன் கடுமையானவன். அதிகாலை 4 மணிக்கே அவன் எழுந்து விடுவான். மாடுகளை பார்த்து அவற்றின் கண்களில் நோய் அறிகுறி இருக்கிறதா, நடையில் மாற்றம் இருக்கிறதா என்று கவனிப்பான். பால் கறக்கும்போது கூட அவன் முகத்தில் ஒரு அமைதி இருக்கும். அந்த பாலை பெரிய பாத்திரங்களில் சேகரித்து ஊரில் உள்ள வீடுகளுக்கும் அருகில் உள்ள நகரத்திற்கும் கொண்டு சென்று விற்பனை செய்வான். அவன் பாலை வாங்கும் மக்கள் அவனை வெறும் வியாபாரியாக பார்க்கவில்லை. ரங்கசாமி பால் என்றால் குழந்தைக்கும் குடிக்கலாம் என்று சொல்லும் அளவிற்கு அவன் மீது நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அவன் விலை மற்றவர்களை விட சற்றே குறைவு, ஆனால் தரத்தில் எந்த குறையும் இல்லை. அவனுக்கு கணக்கு புத்தகம் இருந்தாலும் மனசில் இன்னொரு கணக்கு இருந்தது, நம்பிக்கை. அதே ஊரில் இன்னொருவனும் இருந்தான். அவன் பெயர் முருகன். முருகன் சிறுவயதிலிருந்தே ரங்கசாமியை கவனித்து வந்தவன். அவன் உழைப்பை பார்த்து மதிப்பதற்கு பதிலாக அவன் சம்பாதிப்பை பார்த்து பொறாமை கொண்டவன்.
இவன் என்ன பெரிய அறிவாளியா? மாடு கறக்கறான், பால் விக்கிறான், ஆனா ஊர்ல பேரு, நகரத்துல காசு என்று அடிக்கடி தன் மனசுக்குள் சொல்லிக் கொண்டிருப்பான். ஒரு நாள் முருகன் முடிவு செய்தான். நானும் மாடு வாங்குவேன், ஆனா இவன் மாதிரி கஷ்டப்பட மாட்டேன். புத்திசாலித்தனமா சம்பாதிக்கணும். அவன் சில மாடுகளை வாங்கினான். தொடக்கத்தில் அவனும் நேர்மையாகத்தான் பால் விற்றான். ஆனால் அவனுக்கு ஒரு விஷயம் புரிந்தது. நேர்மை மெதுவாக லாபம் தரும், வஞ்சகம் வேகமாக லாபம் தரும். ஒரு நாள் அவன் பாலை அளந்து பார்த்தபோது, இதுல கொஞ்சம் தண்ணி கலந்தா யாருக்கு தெரியும் என்று எண்ணம் வந்தது. முதல் நாள் ஒரு கிண்ணம் தண்ணீர், அடுத்த நாள் இரண்டு, மூன்றாம் நாள் ஒரு குடம். பால் அளவு அதிகரித்தது, லாபம் கூடினது. விலை குறைத்தான். மக்கள் ஓடி வந்தார்கள். முருகன் பால் ரொம்ப சஸ்தா, ரங்கசாமி விலை அதிகம் போல என்று பேசத் தொடங்கினார்கள். ஆரம்பத்தில் சிலர் ரங்கசாமியிடம் வந்து, நீயும் கொஞ்சம் விலை குறைக்கலாமே என்றார்கள். அவன் அமைதியாக சொன்னான், விலை குறைக்கலாம், ஆனால் தரம் குறையக்கூடாது. முருகனின் வியாபாரம் நாளுக்கு நாள் பெரிதானது. நகரத்திலும் அவன் பெயர் பரவியது. பெரிய ஹோட்டல்களுக்கும் பால் கொடுக்க தொடங்கினான். பணம் குவிந்தது. புதிய வீடு, பைக், பின்னர் கார். அவனுக்கு ஒரு பெருமிதம் வந்தது. இந்த ஊர்ல புத்திசாலி நான்தான். ஆனால் அவன் கலந்த தண்ணீர் மட்டும் சும்மா தண்ணீர் இல்லை, அது நம்பிக்கையில் கலந்த வஞ்சகம். முதலில் குழந்தைகளுக்கு வயிற்றுப்போக்கு, பின்னர் வயதானவர்களுக்கு உடல் சோர்வு, சிலருக்கு மருத்துவமனை செலவு. மக்கள் காரணம் அறியாமல் தவித்தார்கள். ஒரு தாய் மருத்துவரிடம் கேட்டார், டாக்டர், எங்க பையனுக்கு என்ன ஆச்சு? டாக்டர் கேட்டார், நீங்க தினமும் என்ன பால் குடிக்கிறீங்க? அவள் தயங்காமல் சொன்னாள், முருகன் பால்தான், சஸ்தா இல்லையா? அந்த வார்த்தை டாக்டரின் முகத்தில் ஒரு சிந்தனையை எழுப்பியது. அதே நேரத்தில் ரங்கசாமியிடம் இன்னும் சிலர் வந்தார்கள். உன் பால் குடித்தால் எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொன்னார்கள். ஒரு நாள் ஊரில் பஞ்சாயத்து கூட்டம் கூடியது. காரணம் பால் தரம். மருத்துவர்கள், ஊர் பெரியவர்கள், மக்கள் எல்லோரும் சேர்ந்தார்கள். பால் மாதிரி எடுத்து சோதனை செய்தார்கள். உண்மை வெளிச்சத்துக்கு வந்தது. முருகன் பால் தண்ணீர் கலப்பு, ரங்கசாமி பால் தூய்மை. முருகன் தலையை குனிந்தான். அவன் பணம் சம்பாதித்தான், ஆனா நம்பிக்கையை இழந்தான். மக்கள் அவனை தவிர்த்தார்கள். வியாபாரம் சரிந்தது. மாடுகளும் சரியான பராமரிப்பு இல்லாமல் நோயுற்றன. ஒரு நாள் முருகன் ரங்கசாமி வீட்டுக்கு வந்தான். கண்களில் கண்ணீர். நான் தவறு பண்ணிட்டேன் என்று சொன்னான். ரங்கசாமி பதிலளித்தார், பாலில் கலந்த தண்ணீர் தெரியாமல் போகலாம், ஆனால் வாழ்க்கையில் கலந்த வஞ்சகம் ஒரு நாள் கண்டிப்பா வெளிச்சத்துக்கு வரும். முருகன் திருந்தினான். மீண்டும் நேர்மையாக தொடங்கினான். இந்த முறை மெதுவாக, ஆனால் உண்மையாக.
மக்களும் பாடம் கற்றார்கள். விலை மட்டுமல்ல, தரமும் முக்கியம் என்று. அந்த ஊரில் இன்னொரு பழமொழி பிறந்தது. பால் வெள்ளைனா போதாது, மனசும் வெள்ளையாயிருக்கணும்.